நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்ட ரேகைகள். அதிர்ஷ்ட ரேகைகள் வரிசையிலே இருதய ரேகையை பார்க்க இருக்கிறோம். இருதய ரேகை இதயம், பாசம், காதல். இதயம்னா இரக்கத்தை குறிக்கக்கூடியது, இருதயத்தை குறிக்கக்கூடியது, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஹார்ட்டை குறிக்கக்கூடியது. நேரடியாக நம்ம ஹார்ட்டுக்கும் இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த மேலே இருக்கிறது தான் இருதய ரேகைன்னு சொல்லுவோம். முதல்ல எடுத்தோன்னா ரேகை வர்றதுல இது இருதய ரேகை. அது நம்ம இருதயத்துக்கும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இருதயத்துக்கும் உடல் உறுப்புகளுக்கும் நேரடியாக தொடர்பு உண்டு. சரிங்களா? இன்னொன்று இறக்க குணம், நிறைய வள்ளல்தனம். இப்போ ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு இரக்கமுள்ள மனிதர், இதயமுள்ள மனிதர்னு சொல்கிறோம்னா, இப்போ ஒரு கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறாரு, மக்களுக்கு தொண்டு செய்கிறாரு, நல்ல இறக்க குணம், நிறைய பாரி வள்ளல் போல நல்ல பெரிய இதயம் படைத்தவர், இரக்க குணம் நிறைய தர்ம குணம் உள்ளவரை நல்ல பெரிய இதயம் படைத்தவர்னு சொல்லுவோம். இந்த இருதய ரேகை இதயத்தையும் குறிக்கும், இருதயத்தையும் குறிக்கும். அதான் இதயம், பாசம், காதல், இரக்கம். இதயம்னா இரக்கம், ஒரு மக்களுக்கு தொண்டுள்ளம் கொண்டவர், பாசமாக, பரிவாக, அன்பாக, நல்ல ஒரு வள்ளல் தன்மை உள்ளவர். அதே மாதிரி இருதயம், இதை ரெண்டையும் காண்பிக்கக்கூடிய கோடு தான் இந்த இருதய ரேகை. அதிர்ஷ்ட ரேகைகள் வரிசையில இருதய ரேகை எவ்வாறு இருந்தால் என்ன பலன் என்பதை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகை வெட்டு துண்டு எதுவுமே இல்லாம நேர கிளம்பி குருமேட்ல போய் முடியுதுன்னா காதலுக்கு இலக்கணமாக திகழ்வார்கள். நல்ல காதலோடு, அன்போடு, பாசத்தோடு நல்லபடியா யாருக்கு இது மாதிரி ரேகை இருக்கோ தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவரை திருமணம் செய்து கொள்வார்கள். காதலோடு, அன்போடு, பாசத்தோடு இருப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப இந்த இருதய ரேகை இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில இப்படி வரும் சார். இப்படி வந்ததுன்னா பணம் தான் வாழ்க்கை. பணம் இல்லைன்னா காதல், பாசம் எதுக்கும் இடமே கிடையாது. வேலை தான் முக்கியமாக நினைப்பாங்க. பணம் முக்கியமாக நினைச்சு வாழ்க்கையில பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடியவராக இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுங்க. குருமேட்டில் இருந்தா காதல் அதிகமாக இருக்கும், காதலுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இருதய ரேகை முடிந்தால் ஒரு நல்ல சிறந்த அமைப்பு. காதல், பாசம், அன்பு எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும். பணம் இருந்தால்தான் காதல் வரும், பணம் இருந்தால்தான் பாசம் வரும். வேலையில ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. வேலையில பணம் சம்பாதிக்கிறதுல நல்ல மும்முரமா இருந்து பாசம் உள்ள இருக்கும், பணிவு எல்லாமே உள்ள இருக்கும். வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நபராக இருப்பார்கள். ஒரு சில பேருக்கு இந்த சனி மேட்ல இருந்து தான் சனி மேட்டோட முடிஞ்சிடும். இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, சனி மேட்டோட முடிஞ்சு போச்சுன்னா ஒரு நல்ல அமைப்பு. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் சுகமாக இருக்க வேண்டும், சுகபோகத்தை விரும்பக்கூடியவராக இருப்பார். அதாவது இந்த சனி மேடு என்பது சுயநலம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய நம்ம காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இல்லை ஜோதிடம் தெரிந்தவங்களுக்கு சனினாவே சுயநலம், தனிமை, விருப்பம், வேலையில விருப்பம் இருக்கும். இப்போ இந்த சனி மேட்டோட அந்த இருதய ரேகை நின்று போச்சுன்னா உங்களுக்கு, அதாவது அந்த ரேகை இருக்கிறவங்களுக்கு தான் உண்டு, தான் வேலை உண்டு, மக்கள், மனைவி, மனைவி மீது இணைபிரியாத அன்பு உள்ளவர். விஷயத்திற்காக எந்த விஷயம் இல்லாம எதையுமே செய்ய மாட்டார். பணத்திற்காக வேண்டி, பதவிக்காக வேண்டி, வாழ்க்கைக்காக வேண்டி அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும். சந்தோஷம், காதல், அன்பு, பாசம் இதெல்லாம் கம்மியா இருக்கும். சந்தோஷத்தை மட்டும் விரும்புவார். சுயநலவாதியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப இந்த இருதய ரேகை ஒரு சில பேருக்கு இருக்காது சார். இருதய ரேகையே இருக்காம இப்படியே ஒரே கோடா கம்பி மாதிரி இருக்கும். இப்படி ரேகை இருந்துருச்சுன்னா வச்சுக்க, அவர்களுக்கு இரக்கம் பாசம் கம்மியா இருக்கும். இந்த இருதய ரேகையும் இருக்காது, புத்தி ரேகையா இருதய ரேகையான்னு தெரியாம, இன்னும் சொல்ல போனா இந்த கோடு கூட இப்படி கூட இருக்காது, இன்னும் கொஞ்சம் மேலே கூட ஆரம்பிக்கும். இது மேலே கூட ஆரம்பிக்க அப்படியே கம்பி மாதிரி இப்படி இருக்கும் சார். இப்படி இருந்ததுன்னா இருதய ரேகையா புத்தி ரேகையான்னு தெரியாது. இந்த மாதிரி ரேகை ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரே ரேகையா இருந்ததுன்னா அவங்க பணம் சம்பாதிக்கிறதுல குறியா இருப்பாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க, பாசம் இரக்கம் கம்மியா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் ஒரு விஷயம், இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, புதன் மேடு கம்மியா இருக்கு, டல்லா இருக்கு. இந்த புதன் விரலும் கோணலா இருந்து இந்த மாதிரி ரேகை இருந்துருச்சு, நேரா இருந்துருச்சுன்னா பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி தவறு செஞ்சு பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த புதன் விரல் கோணலா இருக்கும், இந்த சுண்டு விரல் கோணிக்கிட்டு இருக்கும், புதனும் டம்மியா இருப்பாரு. இந்த ரேகை இருதய ரேகை இல்லாம ரெண்டு புத்தி ரேகையும் இருதய ரேகையும் ஒரே ரேகை இருந்ததுன்னா அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கும் நிபுணராக இருப்பார், வாழ்க்கையில உயர்ந்து விடுவார். இன்னமும் உங்களுக்கு இந்த செவ்வாய் மேடு இருக்கு இல்லையா, செவ்வாய் மேடு உப்பலா இருந்து இந்த ரேகை இருந்ததுன்னா பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி கோபம் நிறைய வரும். கோபத்தினால் கொலை கூட செய்வதற்கு வாய்ப்புண்டு. பணம் சம்பாதிக்கும் நிபுணராக இருப்பார், கோபத்தில் கொலை செய்வதற்கும் வாய்ப்புண்டு. இந்த சனி மேடு இருக்கு இல்லையா, சனி மேடு உயர்வா இருந்து இந்த ரேகை இருந்ததுன்னா சுயநலம், சுயநலவாதி, வாழ்க்கையில் ரொம்ப நிறைய பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில சுயநலமா இருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில நிபுணராக வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கஞ்சத்தனம், கருமித்தனம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே இந்த இருதய ரேகையும் புத்தி ரேகையும் ரெண்டும் ஒரே ரேகையாக இருந்துச்சுன்னா பணம் சம்பாதிக்கும் நிபுணர்கள் எப்படி ஏனும் வாழ்க்கையில் உயர்ந்து விடுவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இருதய ரேகை இருக்கு சார், இருதய ரேகை இப்படி வருது. இந்த இருதய ரேகையை வச்சு நம்ம இன்னும் என்னென்னலாம் கண்டுபிடிக்கலாம், வாழ்க்கை துணை எப்படி இருக்கும். இப்ப இந்த தார ரேகை வருது சார். இந்த தார ரேகை வந்து இப்படியே வளைஞ்சி இப்படி இருதய ரேகை டச் பண்ணிச்சுன்னு வச்சுங்க. அப்ப வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு இப்போ உங்க கையில இருக்கு, உங்க மனைவிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறப்பதற்கு வாய்ப்புண்டு ஒரு 30 வயசுக்கு மேல. இந்த ரேகை ஒரு சில நேரம் இங்கே இதெல்லாமே இதுல வந்து இப்படியும் மடையலாம், எங்க வேணாலும் வெட்டலாம். எந்த வயதில் உங்களுக்கு உங்கள் மனைவி வியாதி படைச்சவங்களா இருப்பாங்க, வியாதி உள்ளவர்களாக இருப்பார்கள், மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. மனைவி வாழ்க்கை துணை மரணம் அடைவதை காணலாம். இன்னும் சொல்ல போனா இந்த இருதய ரேகையில வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி வரும் பொழுது உங்களுக்கு யார் கையில இருக்கோ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகை கீழ் நோக்கின சிலும்பல்கள் நிறைய இருந்தா பாச பந்தத்தால் பணத்தை இழப்பதற்கு வாய்ப்புண்டு. ரொம்ப இறக்க குணம் அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும். இதுலேயே மேல் நோக்கின ரேகை வருதுன்னு வச்சுங்க, மிகவும் சிறந்த அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் மேடுகளுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. அந்த மேட்டோட பலன்கள் அதிகப்படும். குரு மேட்டுக்கு சென்றால் ஒரு தலைமை பண்பு, தலைமை பதவி, தலைமை பொறுப்பு தேடி வரும் அந்த வயதில். அதே மாதிரி சனி மேட்டுக்கு போனால் இன்னொரு வருமானம், இன்னொரு வேலை, இன்னொரு தொழில் மூலமாக வருமானம் டபுளாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா திடீர் வருமானம், திடீர் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டுக்கு சென்றால் வியாபார விருத்தி ஆவதற்கு வாய்ப்புண்டு. இந்த இருதய ரேகை ரெண்டு பர்பஸ் தாண்டி உண்டாயிருக்கு. நம்ம கோடுகள் வந்து எல்லாமே நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள், கர்மாவின் செயல்பாடுகள். மூளையும் கர்மாவும் சேர்ந்ததான் கை காட்டக்கூடிய கண்ணாடி கோடுகள். இந்த கோடுகள் எல்லாமே நம்ம உடம்பு, நம்ம உள்ளம், நம்மளுடைய கர்மா, இது எப்படி இருக்குங்கிறத காட்டக்கூடிய கண்ணாடி தான் கை ரேகைகள், கோடுகள். சரிங்களா? நம்ம இருதய ரேகை, நம்ம ஹார்ட் எப்படி இருக்கு, நல்லா ஃபங்க்ஷன் நல்லா வேலை செய்யுதா, ரத்த ஓட்டம் நல்லா இருக்குதா? இந்த ரேகை நல்லா இருந்தது, நல்ல ஒரு செகப்பா நல்லபடியா இருந்ததுன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இதுல ஏதாவது தீவோ வெட்டோ, இந்த மாதிரி வெட்டோ, இந்த மாதிரி துண்டோ, இல்லை மாதிரி தீவோ இந்த வயசுல ஏதாவது இருந்ததுன்னா அவர்களுக்கு இருதயம் சரியா வேலை செய்யல, ரத்த ஓட்டம் சரியா இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி வெளுத்து இருக்குதுன்னு வச்சுங்க, வெண்மையான கலராக இருந்ததுன்னா இருதய ரத்த ஓட்டம் கம்மியா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த இருதய ரேகை கொண்டு உங்களுடைய ஹார்ட் நல்லா இருக்கா, இறக்கம் எப்படி இருக்குது, பாசம் எப்படி இருக்குது, அன்பு எப்படி இருக்குது, காதல் எப்படி இருக்குது, நீங்க இந்த உலகத்துல எப்படி வாழ போகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நிலை என்ன, வாழ்க்கை துணை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது வரைக்கும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த இருதய ரேகை இருந்தால் பாசம், அன்பு, காதல், இரக்கம் நன்றாக இருக்கும். இல்லைன்னா இரக்கம் கம்மியாக இருக்கும். இந்த இருதய ரேகை இல்லை அப்படின்னா பணம் தான் வாழ்க்கை, பணத்திற்காக வேண்டி என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். பாசம், இரக்கம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மிச்சப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த மாதிரி புத்தி ரேகையும் இருதய ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகை இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். உயிரை கொடுத்து உழைக்கிறாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உழைப்பு அதிகமாக இருக்கும். வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். அதுக்கு மேடுகளும் துணையாக இருக்கணும். சுக்கிர மேடு நல்லா இருக்கணும், குருமேடு நல்லா இருக்கணும். இந்த மேடுகள்லாம் நல்லா இருந்தால் நல்ல விதமாக வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி. இந்த புதன் மேடு சரியில்லை, சுண்டு விரலும் கோணலாக இருக்குதுன்னா எப்படியாவது, அதாவது பொய் பேசுறது, திருடுறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி மேடு உயர்வா இருந்ததுன்னா, புதன் மேடு கம்மியா இருந்து சுண்டு விரல் கோணலா இருந்ததுன்னா எப்படி ஏனும் உண்மைக்கு மாறாக பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு. இந்த சனி மேடு உயர்வா இருந்ததுன்னா அவர்களுக்கு கஞ்சத்தனம், கருமித்தனம், தான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தா போதுங்கிறதுக்காண்டி வேலை செய்வாங்க. இந்த செவ்வாய் மேடு இருக்கு இல்லையா, இந்த செவ்வாய் மேடு உயர்வா இருந்ததுன்னா கோபம் அதிகமாக வரும். கோபத்தினால பணம் சம்பாதிக்கும் போது கோபம் அதிகமாக வரும். அப்போ சண்டையினால கொலை கூட செய்யறதுக்கு தயங்க மாட்டார்கள். இந்த ரேகை இறுதி ரேகை இல்லாமல் இருந்தால் அந்த மாதிரி எண்ணம் தோன்றும். நல்லா புரிஞ்சுங்க, எல்லாருமே அது மாதிரி சொன்னோன்னு கொலை செஞ்சிட மாட்டாங்க. அந்த எண்ணம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும். கோபத்தினால கொலை செஞ்சிடலாமான்னு நினைப்பாங்க. எல்லாரும் கொலை செய்யறது கிடையாது. நம்ம கையை பார்த்து இந்த மாதிரி ரேகைகள் இறுதி ரேகை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் செவ்வாய் மேடும் நல்லா இருக்குன்னு வச்சுங்க, கொஞ்சம் திருத்திக்க பார்க்கணும். கோபம் அதிகமாக வரும், கட்டுக்கடங்காமல் கோபம் வரும், கொலை செய்யும் எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை மாற்றினால் நல்லது, வாழ்க்கையில் உயர்வீர்கள். அதே மாதிரி சனி உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, வேலை, பணம், இதான் சுயநலம், இதுதான் முன்னாடி நிற்கும். இது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேடு கம்மியாக இருந்து சுண்டு விரல் கோணம் இருந்தால் பொய் பேசுவாங்க, திருடுவாங்க, உண்மைக்கு மாறா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இருதய ரேகை இல்லைன்னா, இருதய ரேகை தான் பாசம், அன்பு, காதல், நம்ம ஹார்ட், உடம்பு எப்படி இருக்கு, உடம்பு சுகமா இருக்கா, அதாவது வாழ்க்கை துணையுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கையை பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இருதய ரேகை ஒரு சில பேருக்கு என்னவும் இப்படியே நேராக போயிட்டு இங்கே ஆரம்பிக்கிற இருதய ரேகை நேராக இந்த எட்ஜு வரைக்கும் போகும். இந்த மாதிரி எட்ஜு வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் அடக்குமுறையை விரும்புவார்கள். நம்ம தான் பெரிய ஆளு, நமக்கு முதல் அவருக்கு கீழே வேலை செய்யறவங்கள கசக்கி புழிஞ்சிருவாங்க. சர்வாதிகாரியாக இருப்பார்கள். இந்த இருதய ரேகை இந்த எட்ஜு வரைக்கும் பார்த்தா சர்வாதிகாரி, நான் சொல்றதை நீ கேளுப்பா அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வீட்டில் இருந்தாலும் கால் மேல் கால் போட்டு தண்ணி கொண்டு வா, அது கொண்டு வா, இது கொண்டு வா, அதாவது கமாண்ட் பண்ணக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேட்டை தாண்டி போனால் குருமேட்டிலே இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. காதலோடு அன்போடு பாசத்தோடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்கள் இறுதி ரேகையை பாருங்கள். நீங்கள் இரக்கமானவரா, பாசமானவரா, அன்பானவரா, காதலானவரா, ஹார்ட் அட்டாக் வருமா வராதா, பெரிய இதயம் படைத்தவரா, சின்ன இதயம் படைத்தவரா, பணத்திற்காக வேண்டி வாழ்வீர்களா, எப்படி இருப்பீர்கள் என்பதை உங்களுடைய வாழ்வாதாரத்தை காண்பிக்கக்கூடிய கோடாக உங்களை, உங்களுடைய குணத்தை, உங்களுடைய நிறத்தை காண்பிக்கக்கூடிய ரேகை இருதய ரேகை. புத்தி ரேகை என்பது மனதையும், உங்களுடைய புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இது வந்து மனத்தை குறிக்கக்கூடியது, புத்தியை குறிக்கக்கூடியது, வாழ்வில் உயர்வை குறிக்கக்கூடியது. இந்த புத்தி ரேகைக்கு துணை ரேகை தான் இந்த இருதய ரேகை. இது வந்து மனம், இது வந்து உடல். இது மனதை காண்பிக்கக்கூடியது, மனதினுடைய நிலையை காண்பிக்கக்கூடியது. இது உடலினுடைய சக்தி. உடல்ல என்ன வியாதி வந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இருதய ரேகையை வச்சு. அதே மாதிரி மனைவி, வாழ்க்கை துணையினுடைய நிலையும் கண்டுபிடிக்கலாம். குடும்பம் எப்படி இருக்கு, சந்தோஷமா குடும்பம் நடக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய இருதய ரேகையை பாருங்கள், அதிர்ஷ்டம் எப்படி இருக்கிறது அப்படி என்பதை பார்த்து கண்டுபிடித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை திருத்தி கொள்ள முடியும். சரியா இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் மனசை மாற்றிக்கிட்டீங்கன்னா அந்த ரேகை மாறும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.